இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரெக்கை வெட்டு, வேத்து, திருடு இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ரெக்கை வெட்டுனா ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். புறாவோட ரெக்கை திரிகளை நம்ம வெட்டி விடுவோம், இல்லைன்னா டேப் அடித்து விடுவோம், இல்லைன்னா பின் பண்ணி விடுவோம். ஏன்னா நம்ம புதுசாக ஒன்று வாங்கிட்டு வருவோம். ஸோ அதை பறந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டி நம்ம அதை பண்ணுவோம். இந்த ரெக்கை வெட்டுக்கு நிறைய யூஸ் இருக்குது, நான் சொல்கிறேன். வேத்துனா வேறு கேஜிலேருந்து வேறு லாஃப்டில் இருந்து அலைஞ்சி திரிஞ்சு ஆகாரத்துக்காண்டி பறந்துட்டுருக்கும். ஸோ அதை வந்து தான் நம்ம வேத்து புறாம்போம். அதை நம்ம வேத்து வேத்துன்னு தான் சொல்லுவோம். வேத்து புறா, வேத்து வேத்தும்போம். திருடுங்கிறது வந்து உங்கள் கேஜிலேயே பிறந்து சிக்கிலேருந்தே வளர்ந்து வளர்ந்து அது பெரிய புறாவான பிறகு உங்கள் கூட்டிலே பறந்து திரும்ப உங்கள் கூட்டிலே இறங்குற மாதிரி உள்ள புறாக்கள் தான் நம்ம திருடும்போம். ஸோ இந்த ரெண்டையுமே நம்ம வேத்து பிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா ரெக்கை வெட்டு புறாவை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதனால் அந்த ரெக்கை வெட்டு வந்து நிறைய வச்சுருப்பாங்க, மேக்ஸிமம் நிறைய ரெக்கை வெட்டு போட்டிருப்பாங்க. வேத்து பிடிக்கக்கூடியவங்க மேக்ஸிமம் நிறைய ரெக்கை வெட்டு வச்சுருப்பாங்க. திருடாக்கக்கூடியவங்களும் நம்ம கூட்டிலேருந்து அந்த புறா மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரெக்கை வெட்டை போட்டு தான் நம்ம புறாக்களை கீழே இறக்கும். ஸோ இந்த ரெண்டுக்குமே ரெக்கை வெட்டு ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம ஹோமரோட ட்ரைனிங்கை பற்றி நம்ம பேசுவோம். பாய்.